சவுதி அரேபியா அங்கே பணியில் இருக்கக்கூடிய காவலர்கள் அப்படியே ரோந்தில் வரும்போது நோன்பு திறக்கிற டைம் வந்துடுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு ஒரு ஓரமாக வண்டியை நிறுத்திட்டு அப்படியே ரோட்லேயே அப்படியே ஒரு சுஃப்ராவை விரித்து உடனே அங்கே இருக்கு அங்கே அது அதில் ஒரு பெரிய விஷயம் பாருங்கள், அங்கே வந்து துப்புரவு தொழிலாளிகளாக இருக்காங்கல்ல, அவங்களையும் கூப்பிட்டு இங்கே வாங்கப்பா வந்து சேர்ந்து எங்களோட நோன்பு திறங்க. அது வந்து நன்மை. ஏன்னா தன்னுடைய நாட்டுக்காக வந்து இந்த துப்புரவு பணிகளை செய்கிறாங்களே அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் அந்த மக்களை அந்த ஒரு அவர் இந்தியனாகவும் இருக்கலாம், இல்லை ப பங் பங்களாதேஷாக இருக்கலாம், பெரும்பாலும் பங்களாதேஷ்காரங்க தான் இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு சேர்ந்து ஒன்றா உட்காந்து தங்களுடைய உணவுகளையும் அவங்களுக்கு கொடுத்து நன்மைகளை தேடிக்கிறாங்க. இந்த எண்ணம் வந்து எப்படி வருதுங்க? உண்மையிலேயே பரந்த மனப்பான்மை இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். ரெண்டாவது இறைவனுடைய பக்தி இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். ஏன்னா படைத்த இறைவன் எல்லாருக்கும் ஒருவன் தான். யா எல்லாருமே அண்ணன் தம்பிகள் தான், சகோதரர்கள் தான். அது அதுக்கு தான் நபிகள் நாயகம் சொன்ன ஒரு வாக்கு பாருங்கள், மனிதர்களே அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இரட்சகன் ஒருவனே, உங்கள் தந்தையும் ஒருவரே. இறையச்சத்தை தவிர வேறு எந்த வகையிலும் ஒரு அரபியருக்கு அரபி அல்லாதவரை விடவோ, ஒரு அரபி அல்லாதவருக்கு அரபியரை விடவோ, ஒரு வெள்ளையருக்கு கருப்பரை விடவோ, ஒரு கருப்பருக்கு வெள்ளையரை விடவோ எவ்வித சிறப்பும் மேன்மையும் இல்லை. என்னை பற்றி நீ மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அதாவது நபிகள் நாயகம் அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, என்னை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள், அப்போது நீங்கள் என்ன பதில் கூறுவீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. கூடியிருந்தவர்களாம், நிச்சயமாக நீங்கள் மக்களிடம் எட்டச் செய்து விட்டீர்கள், ஒப்படைத்து விட்டீர்கள், நன்மையை நாடி விட்டீர்கள் என்று நாங்கள் சாட்சி கூறுவோம் அப்படிங்கிறாங்க. நபிகள் நாயகம் அவர்கள் தங்களது ஆட்காட்டி விரலை வானை நோக்கி உயர்த்தி பின்பு மக்களை நோக்கி திரும்பி, யா அல்லாஹ், இதற்கு நீயே சாட்சியாக இருப்பாயாக என்று மூன்று முறை கூறினார்கள். நான் கூறுபவற்றை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் அனைவரும் என்னுடைய வார்த்தைகளை இங்கு வராத மற்றவர்களுக்கும் எட்டச் செய்யுங்கள். ஏனெனில் செய்தி எட்டச் செய்யப்படுபவர்கள் பலர் நேரடியாக கேட்பவர்களிட நன்கு விளக்கமுடையவர்களாக இருப்பார்கள். அதாவது நம்மளெல்லாம் பார்த்து சொல்கிறாங்க. அதாவது நான் இப்போ சொல்கிற இந்த வார்த்தை இதை வந்து கேட்காத மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் எடுத்து சொல்லுங்கள். உலக மக்கள் உலக மக்கள்கிட்ட போய் இதை எடுத்து சொல்லுங்கள் இந்த விஷயத்தை. அவர்கள் வந்து உங்களை விட நல்ல அருமையாக வந்து இதை ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதான் இங்கே நம்ம பார்க்குறோம். அந்த மக்கள் எல்லாரும் ஒரு தாய் மக்கள் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் இவர்கள் வந்து இது மாதிரியான நன்மையான காரியங்கள்லாம் எடுத்து செய்ய செய்ய முடியுது. இதை பார்க்குறப்ப நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலேயே உலகத்தில் வேறு எங்கேயுமே இது இது மாதிரிலாம் பார்க்க முடியாது.
ஒரு முஸ்லீம்கிட்ட தான் இதெல்லாம் பார்க்க முடியும். ஏன்னாக்க நிறவரி, இப்போ அமெரிக்காவிலும் எடுத்துங்க, நிறவரியில் அவ்வளோ மோசமாக இருக்குது, நம்ம நாட்டை விட மோசம். அதே மாதிரி நம்ம நாடு எடுத்துங்க, இன்றைக்கும் சரி தீண்டாமல் கடைப்பிடிக்குதா இல்லையா? நேற்று கூட பார்க்குறேன், நான் வந்து தலித்து சமைச்ச சாப்பாடை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு கலெக்டர் முன்னாடியே ஒரு பொண்ணு சொல்லுது, என் பிள்ளைக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அதான் அந்த ப இந்த பதிவுலேயே வந்து அந்த கமெண்ட்ஸை பாருங்கள். அபு சாலிஹ் அப்படிங்கிற ஒரு ஒரு அரபி சொல்கிறாரு, அரபியில் வந்தது, அதை நான் அப்படியே மொழி மாற்றம் பண்ணி போட்டிருக்கிறேன் பாருங்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கும் கமிஷ் முஷைத் கவர்னரேட்டின் காவல்துறை அதிகாரிகளுக்கும் கேப்டன் சாத்தல் அஹ்மரி, sergeant Awad Al Qahtani, sergeant Ali bin Jabir Ashiri, sergeant Hamood bin Hashbel ஆகியோருக்கும் எனது பிரார்த்தனை சமயம். அதாவது இங்கே உட்காந்துருக்கவங்களாம் இந்த பேரை உடையவங்க, அது தெரிஞ்சவர்னால அவர் அதை சொல்கிறாரு. அதாவது அவங்களுக்கெல்லாம் இறைவன் வந்து நற்கூலி வழங்குவானாக அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நயீம் கான், ஒரு பாகிஸ்தான் நினைக்கிறேன், a picture with a thousand meanings, O Allah save the kingdom, its army, its police and its people. இந்த இந்த படம் வந்து ஆயிரம் விஷயங்களை சொல்லுது, அர்த்தங்களை கொடுக்குது. இறைவா இந்த நாட்டை காப்பாற்று, இந்த போலீஸை கா காப்பாற்று, இந்த பி மக்களையும் காப்பாற்று அப்படிங்கிறாப்புல. அப்புறம் Ashraf Mustafa, may Allah protect you and bless you in the kingdom of Saudi Arabia. அப்புறம் கிலான் முசவன் Al Hadal, don't be surprised, the leader of the Islamic nation Muhammad, peace be upon him, was eating with the poor. இது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடையாது. அதாவது நபிகள் நாயகமே இது மாதிரி செஞ்சுருக்கிறாங்க, அதுதான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறாரு அவர். அபு அபு அம்மார் அவர் என்ன சொல்கிறாரு, thousand greetings from the youth of the Arab youth, except the people of the kingdom of Saudi Arabia, may God protect you from all evil. உங்களை எல்லா பாவங்களிலிருந்தும் இறைவன் காப்பானாக. ஆயிரம் மடங்கு நான் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதான் இந்த மக்கள் யாருமே வந்து இதை வந்து தவறுன்னு சொல்ல பாருங்க. அந்த சவுதிகள் வந்து பின்னாடி வந்து கமெண்ட் கொடுக்குறாங்க எல்லாருமே, நீ வந்து சூப்பரான வேலையை செஞ்சுட்ட. அப்போ அந்த மக்கள் எல்லா மக்களுக்குமே அந்த அந்த எண்ணங்கள் இருக்கிறத நம்ம பரவாயில்ல பா பரவாயில்ல பார்க்குறோம். காரணம் சின்ன வயசுலேருந்து குர்ஆனை படிக்கிறது, நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை முறையை கையில் எடுக்கிறது, அதான். அப்புறம் பாருங்கள், தாரிக் நாசி அப்படிங்கிறவர் சொல்கிறாரு, may God protect them with humanity, love and tolerance, O the great people of Tawfiq. தவிக்குடைய மக்களே உங்களை வந்து இறைவன் காப்பானாக அப்படிங்கிறாரு. சஃபர் அப்துல்லா, May the kingdom of Saudi Arabia remain safe, security and prosperity as long as the sun rises from its uh, rising. May God protect the kingdom with all its people and everyone in his uh, field of work. அதாவது இந்த நாட்டை காப்பாற்றணும்னு அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு. இந்த நாடு வந்து நல்லா இருக்கணும், ஏன்னா இரண்டு மக்காவும் மதீனாவும் இங்கே இருக்கிறதுனால அந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. Mohammed Al Shar Sarhi, and yes, seven years in the soldiers of the kingdom of Saudi Arabia. I lived closely with the security men, humility, generosity, kind and uh, mainless, uh, manliness. May God protect them and may God protect the country of uh, unification, uh, the kingdom of Saudi Arabia. நான் ஏழு வருஷம் இவங்களோட சேர்ந்து இருந்திருக்கேன். இவங்கள்ட்ட உள்ள அந்த மனிதத்தன்மையை போற போற்றத்தக்கது அப்படிங்கிறாரு. Hosni Khalifa, I swear of Allah, we are witness for them and all of them visited the land of the holy mosque with the respect, good treatment and humility. May Allah protect them and this is the fact. அதாவது ரெண்டு ஹோலி மாஸ்க் இருக்கிற இடத்துக்கு நாம் வருகிறோம். அதாவது நல்ல ஒரு அருமையான குட் ட்ரீட்மெண்ட் அண்ட் ஹியூமிலிட்டி, நல்லபடியாக அவங்க நம்மளெல்லாம் கவ கவனிக்கிறாங்க. May Allah protect protect them, அவர்களை இறைவன் காப்பானாக அப்படிங்கிறார். இது உண்மை அப்படிங்கிறாரு. அப்புறம் மன்சூர் அஷை அபு நசர் ஹவா அப்படிங்கிற ஒரு அரபி எழுதுறாரு. Saudi soldiers the best creation of Allah, they have generosity. அவர்கள்ட்ட ந நல்ல ஒரு அருமையான மனிதத்தன்மை இருக்கிறது. அதனால் வந்து அவர்களை வந்து நாம் வந்து வாழ்த்துவோம், இறைவன்கிட்ட இறைஞ்சுவோம் அப்படிங்கிறாங்க. அதான் இறைவன் சொல்கிறான் பாருங்க, மனிதர்களை உங்களை ஓர் ஆன்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனுக்கு நீங்கள் அஞ்சுங்கள். அதே ஆன்மாவிலிருந்து அவன் அதனுடைய துணையை அவன் உண்டாக்கினான். அவை இரண்டின் மூலம் உலகில் அதிகமான ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான். அதாவது ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனுக்கு அஞ்சுங்கள், அந்த ஆன்மாவிலிருந்து அதனுடைய துணையை அவன் உண்டாக்கினான். அவை இரண்டின் மூலம் உலகில் அதிகமான ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான். இப்போ நம்மெல்லாம் இருக்கிறோம், எல்லாமே ஒரே ஆண் பெண் அதில் இருந்தது தான். சயின்ஸும் அதுதான் சொல்லுது. இப்போது இதே நம்ம நாட்டை எடுத்துக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் செய்யப்பட்ட சிந்தாமணியில் பாம்புகளில் கூட நான்கு வகை வர்ணங்கள் உண்டு என்று கூறப்பட்டுள்ளது. இந்நூலில் சூத்திரர் என்ற சொல்லை வெளிப்படையாக எடுத்தாளப்பட்டிருக்கிறது. அதாவது ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே பாம்புலேயே வந்து ஜாதிகள் இருக்குங்கிறாங்க பாருங்க. அந்தணன் நாரும் ஆண்பால் ஆண்பாலவீனை அலர்ந்த காலை நந்தியாவட்டம் நாரும் நகைமிகு அரச அரசனாயின். அதோட பொருளை பாருங்க. பாம்பு கடித்த இடத்தில் பசுவின் பாலின் ஆவியின் வாடை நாறினால் அது பார்ப்பன ஜாதி பாம்பாகும். நந்தியாவட்ட செடி மலர்ந்த காலத்தில் நாரும் மணத்தினை வீசுமாயின் அது அரச ஜாதி பாம்பாகும். தாழை மலர் மணம் நரும் நாருமாயின் அது வணிக சாதி பாம்பாகும்.
மற்றொன்றும் கூறாத அரிதாரம் நாருமானால் அது சூத்திர ஜா ஜாதி பாம்பாகும் என்று கூறியுள்ளது. அதாவது எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லாமல் நாறுச்சுனாக்க அது சூத்திர பாம்பாம், சூத்திர ஜாதி பாம்பாம். அதாவது பாம்புகளே ஜாதியை உண்டாக்கி வச்சு அதை மனிதர்களுடைய நீட்சி பண்ணியிருக்கிறது உலகத்திலேயே எந்த நாட்டையும் நடக்காது. இப்போ எதனால் எங்களுடைய முன்னோர்கள்லாம் இஸ்லாத்தை நோக்கி போனாங்கங்கிறதுக்கு காரணம் இப்போ தெரியுதுங்களா? நம்ம நாடு நம்ம மொழிங்கிறதுனால பூசி மூழ்க முடியாது. என்னுடைய தாய்மொழி தமிழ் தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய குறைகளை நம்ம பார்க்கணும். இப்போ பெரியார் வந்து எதனால் வந்து இந்த த தமிழ் மொழி காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார் தெரியுங்களா? இந்த இந்த ரீசன் தான். தொண்ணூறு சதவீதமான பாடல்கள் இதைத்தான் வலியுறுத்துது. இந்த திருக்குறள், அப்புறம் இந்த சித்தர்களுடைய பாடல்கள், இந்த மாதிரி ஒரு இருபது பெர்சன்ட் தான் நல்ல நெறிகளை போ போதிக்கக்கூடிய குறள்களாகவும் பா பாடல்களாகவும் இருக்குது. அதனால தான் ஒரு பெரியார் வந்து வெறுத்து போய் தான் சொன்னார், இது வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார். அதோட ரீசன் அது புரிஞ்சுக்கணும் சீமான் போன்றவர்கள்லாம்.